மாலா,
ஏங்க நான் நேத்தே சொன்னேனேங்க தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க போகணும் அப்படின்னு. நீங்க பாட்டுக்கு எனக்கு என்னன்னு இருந்தா என்னங்க அர்த்தம்? காசு கொடுக்கறது இல்லையா? ஜிபே பண்ணி விட்ருங்க, நான் எடுத்துக்கிறேன்.
ஏன் உன் அக்கௌண்ட்ல காசு இல்லையா?
இருக்குங்க, பத்தாதுங்க. எப்படிங்க பத்தாயிரம் பத்தும்?
ஓ, பத்தாயிரம் பத்தாத? யாருக்கு எடுக்க போற நீனு?
எனக்கு தான். உங்க பொண்ணுக்கு நீங்க தனியா போட்டு விட்ருங்க, அவ தனியா ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் எடுத்துக்குவாளாம். எனக்கு நீங்க இன்னும் ஒரு பத்தாயிரம் போட்டீங்கன்னா ஒரு நல்ல சேலையா எடுக்கலான்னு பாக்குறேன். ஃபங்க்ஷன்னா கூட ஐம்பதுக்கு இப்படி எடுத்துக்கலாம். என்ன தீபாவளிக்கு தானே பத்தாயிரத்துக்கு எடுத்தா போதும். மிச்சது ஏதாவது எனக்கு பிடிச்சது வாங்குவேன். இருபதாயிரம் இருந்தா போதும். ஓ பசங்களுக்கு தனித்தனியா போட்டு விட்ருங்க, அவனுங்க வாங்கிக்கிருவானுங்க.
அப்ப உனக்கு ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் கேக்குறியா? இல்ல இல்ல இல்ல, ஏற்கனவே உன் அக்கௌண்ட்ல பத்து ரூபாய் இருக்கு, கூட எக்ஸ்ட்ரா பத்தாயிரம் கேக்குறியா? இருபதாயிரமா?
ஆமா, இதுல என்ன இருக்கு? ஏங்க நீங்க கூட்டிட்டு போனா எப்பவும் எனக்கு எப்படியும் குறையாம இருபதாயிரத்துக்கு சேலை வாங்கி கொடுப்பீங்க, மறந்துட்டீங்களா?
ஏம்மா தாயே, கொஞ்சம் செலவை குறை. பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், பசங்களுக்கு படிப்பு செலவு இருக்கு. அப்ப வாங்கி கொடுத்தேன்னா இல்லைன்னு சொல்லலை, வேலைக்கு சேர்ந்த புதுசுல வாங்கி கொடுத்துருப்பேன். இப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செலவை குறைச்சிட்டு வா. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடு போதும். சுசீலா, சுசீலா எங்க மாலா?
வெளியில தான் இருந்தா ஏன் அவளை கூப்பிடுறீங்க?
சுசீலா கொஞ்சம் வாமா.
ஏங்க அவளை கூப்பிட்டுட்டு இருக்கீங்க இப்போ?
சும்மாதான், வரட்டும் இரு,
ஏன்னு கேக்குறேன்ல.
வரட்டும் நான் சொல்றேன். இப்ப என்ன அவசரம் அதுக்குள்ள உனக்கு?
ம், என்ன அவளை கூப்பிடுறீங்கன்னு கேக்குறது ஒரு தப்பா?
இருமாலா, வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் என்னன்னு சொல்றேன் ரெண்டு பேர் முன்னாடியும். அதுக்குள்ள ஏன் அவசரம்? ஆ
ஏன் கூப்பிடுறீங்க, எதுக்கு கூப்பிடுறீங்கன்னு கேட்டா என்கிட்ட சொல்லுங்க. அதை விட்டுட்டு வரட்டும் வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்லுவேன்னா என்ன அர்த்தம்? என்ன வரட்டும்? ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாதா? அண்ணே கூப்பிட்டீங்களா?
ஆமாம்மா, கூப்பிட்டேன் தான். இந்த அக்கா போறா, கடைக்கு போறா, நீயும் கூட போயிட்டு வாமா. பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு உனக்கு ஒரு நல்ல சேலையா பார்த்து வாங்கிட்டு வாங்களேன், எல்லாரும் கூட போயிட்டு வாங்களேன். சுசீலா நீயும் தாமா. மாலா நீ தனியா தானே போற, கூட்டிட்டு போயிட்டு வா.
ஏங்க கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்கா? இவளை கூட்டிட்டு போகணுமா? நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போறேங்க. இவளெல்லாம் நான் எங்க கூட்டிட்டு போறது? கொஞ்சமாவது யோசிச்சு பேசுங்க. சும்மா அதை விட்டுட்டு. ஹலோ, எனக்கு காசு தர முடியுமா முடியாதா உங்களால? அதை முத சொல்லுங்க. இவளை கூட்டிட்டு போன்றீங்க, இவளெல்லாம் கூட்டிட்டு போனால் என் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாளுங்க. அதெல்லாம் நாங்கள் அங்கே போவோம் இங்கே போவோம் மூவி கூட போவோம், அதெல்லாம் செட் ஆகாதுங்க. நீங்கள் பார்த்து எடுத்துட்டு வாங்க சரிங்களா? அந்த பிள்ளைங்களுக்கு தானே எடுத்துகிட்டு வந்து கொடுங்க.
மாலா, நான் எங்க போய் எடுப்பேன்? எனக்கு டியூட்டி இருக்கு, டைமே கிடையாது. அதுவும் தீபாவளி டைம், சுத்துற டைம் இல்ல. நீ எடுத்துட்டு வா, கூட்டிட்டு போயிட்டு அந்த பிள்ளைங்களுக்கு பிடிச்சதை மா சுசீலா எடுத்துக்கும். ஏன் மாலா அப்படி பண்ற?
பாவம் இல்ல, இவங்களாம் நம்மளை விட ரிச்சா இருந்தவங்க மாலா, கொஞ்சமாவது யோசி. சுசிலா நீ போயிட்டு வந்துருமா.
என்னது? ஐயோ அண்ணே வேணாம் வேணாம், என் பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸு இருக்குது, வேண்டாண்ணே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அக்கா நீங்கள் போயிட்டு பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட எடுத்துகிட்டு வாங்க, நான் வரலை. அண்ணே வேணாண்ணே, பிள்ளைங்களுக்கெல்லாம் நிறைய ட்ரெஸ் இருக்குது, நான் வேலை இருக்குது, போய் துணி துவைக்க வாஷிங் மிஷினில் போடணும், நான் போகிறேன். கையில் வேறு துவைக்கிற துணி இருக்குது, நான் போய் துவைக்கிறேன்.
இருமா கொஞ்சம் நான் சொல்றதை கேளு. இவ போறா கூட போயிட்டு வான்னு சொல்றேன், அதுதான் ஒன்றும் இல்ல. இவ கூட்டிட்டு போவா, நீ கூட போயிட்டு உனக்கு பிடிச்சதோ பிள்ளைகளுக்கு பிடிச்சதோ பார்த்து எடுத்துட்டு வந்துரு. ஏன்னா தீபாவளிக்குன்னு புது துணி எடுக்காம இருக்கக்கூடாது இல்லையா? அதோட உன் பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க, ரிச்சா இருந்த பிள்ளைங்க, இப்ப திடீர்னு தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னா ரொம்ப கவலைப்படுங்க. அதெல்லாம் சரிப்பட்டு வராது, பாவம் அதுகளுக்கு எடுத்து கொடுக்கணும். சரியா? நான் காசு கொடுத்து விட்றேன், நீ மாலா கூட போயிட்டு நீ உனக்கு பிடிச்சதை எடுத்துட்டு வந்துரு. சரியாம்மா? என்ன என்ன மாலா, சுசீலாவை கூட்டிட்டு போறியா என்ன?
ஐயோ என்னால் நீங்கள் ரெண்டு பேரும் ப்ளீஸ் சண்டை போட வேணானே, எனக்கு வேண்டாம் விட்டுருங்க. ஐயோ நீ எதுக்கு என்னால் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? நான் ட்ரெஸ் எடுக்கலாம் வரல, என் பிள்ளைங்க நான் சொன்னால் புரிஞ்சுப்பாளுங்க, அதெல்லாம் அடம்புடிச்செல்லாம் என்கிட்ட ட்ரெஸ் எதுவுமே கேட்க மாட்டாளுங்கண்ணே. நீங்கள் எனக்காகலாம் சண்டை போட வேணாம் ப்ளீஸ்.
மாலா அறிவு இருக்காடி கொஞ்சமாவது உனக்கு? யோசிச்சு பண்றியா? போடினா என்ன இதெல்லாம்? இங்க பாரு, அரைஞ்சிருவேன் பாத்துக்க. சொல்றத கேளு, கூட்டிட்டு போனா கூட்டிட்டு போ. பாவமா தெரியலையா? எனக்கு அவ்வளோ பாவமா இருக்கு.
ஏங்க உங்களுக்கு பாவமாக இருந்தால் நான் என்னங்க பண்ணுறது? நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறேன், அப்போல்லாம் என்னால் கூட்டிகிட்டு போக முடியாது. காசு கொடுங்க, போய் தனியாக எடுத்துகிட்டு வந்துடட்டும்.
ஏமா காசு தரேன், நீ போய் தனியா எடுத்துட்டு வரியா?
இல்லைண்ணே எனக்கு காசும் வேணாம், எனக்கு ட்ரெஸ்ஸும் வேணாம், நான் எடுக்கவும் இல்லைண்ணே, விட்டுருங்க ப்ளீஸ்.
ஷோ, இதுக்கு மேல நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. இவ்வளோ தூரம் கேக்குறேன், அந்த பொண்ணு வேணவே வேணாங்குது. எல்லாம் ஒன்னாலதான் மாலா.
ஏய் மறிக்குழுந்து அக்கா நல்லா இருக்கீங்களா? நானும் இன்னைக்கு வருவோம் நாளைக்கு வருவோன்னே நினச்சிட்டு இருந்தேன்க்கா, எங்கே வர முடிஞ்சிச்சு? என் புருஷனுக்கு முடியாமல் வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்து, ஐயோ ஏன் கேட்குறிய அப்படி ஆகிப்போச்சு. அந்த வாக்கில் ஆஸ்பத்திரியிலே வச்சு பார்த்து வீட்டில் வச்சு பார்த்து இப்போ தான் கொஞ்சம் ஒரு பரவாயில்லக்கா, விட்டு புட்டு வந்தேன். எக்கா இன்னையிலேருந்து வாரக்கா, நான் எங்கக்கா போவேன் உங்களை விட்டா? உங்களுக்கு விஷயம் தெரியாம கூட இருக்கும்ல, என் புருஷனுக்கு முடியாம வந்தது. அண்ணே நல்லா இருக்கீங்களா? பாப்பா தம்பி எப்படிக்கா இருக்குதுங்க? இது யாரு நம்ம வீட்டுக்கு புதுசா வந்திருக்குது? ஏக்கா யாருக்கா இவக? ஏண்டி ஒரு போன் அடிச்சு கூட என்கிட்ட பேச மாட்டியா? நீ வராம போனது எவ்வளோ சங்கடமா இருந்துச்சு தெரியுமா? எனக்கு வேதனையா இருந்துச்சு நீ வரலையே வரலையேன்னு. ஒரு போன் அடிச்சு என்கிட்ட ஒரு வார்த்தை பேசக்கூடாதா? ஏக்கா நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு. நீ இல்லைன்னோன்னா அவ்வளோ சங்கடம் எனக்கு. கையும் ஓடலை காலும் ஓடலை. ஏன் கேட்குற? கரெக்டாக தீபாவளிக்கு வந்துட்டியே.
இப்போ உன் புருஷன் எப்படி இருக்காப்ல? இவளா? இவ வந்து நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்கவ தான். என்னக்கா நான் வருவேன்னு தெரியாதா? எனக்கு உங்களை விட்டா வேற யாருக்கா இருக்க சொல்லுங்க? யார் இருக்கா? யாருமே இல்லைன்னு தெரியும்ல. நீங்க தான் எனக்கு எல்லாமேன்னு தெரியும்ல. உங்களை விட்டா நான் எங்கே வேலை வெட்டிக்கு போவேன்? ஏக்கா நான் உங்கள் வீட்டில் ஒழுங்கா வேலை பார்க்காம இருந்தேன். அம்புட்டையும் இழுத்து தனக்கா போட்டு பார்ப்பேன். எல்லாம் பாப்பா தான். நீ இல்லாமல் போன நேரத்தில் இது வந்துச்சு இந்த பிள்ளை. அந்த வாக்கில் இந்த பிள்ளையை நாங்கள் வேலைக்கு சேர்த்துக்கிட்டோம். நீ வராமல் போயிட்ட. நானும் நீ இப்போ வருவ அப்புறம் வருவேன்னு ஒரு வாரமாக பார்த்தேன். நீ வர மாதிரி தெரியல. அந்த வாக்கில் இந்த அம்மாவை வேலைக்கு சேர்த்தோம். இப்போ நீ வந்து வேலைக்கு சேர்க்க சொன்னால் நான் என்ன பண்ணுறது? அதுக்காக இத்தனை வருஷமா இத்தனை காலமாக உன் வீட்டில் வேலை பார்த்து வேலை பார்த்தவள உடனே வேணான்னு துரத்தி விடுவியா? தப்பு தான், துரத்தி விடக்கூடாது தான், அப்படி பண்ணக்கூடாது தான். என்ன பண்ணுறது? இவங்களை நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? இப்படியெல்லாம் இருக்காதக்கா. நான் உனக்கு எம்புட்டு நல்லது கெட்டது பண்ணியிருப்பேன். ஏன்டா நீ வே போடிங்க போல? ஏங்க என்னங்க பண்ணுறது? மறிக்குழந்து வந்திருக்காளே, மறிக்குழந்த நம்ம போடின்னு சொல்லவும் முடியாதுங்க. அவ நம்ம எவ்வளோ வருஷமா நம்ம வீட்டில் வேலைக்கு இருக்கிறா, அவ்வளோ நம்பிக்கையானவ தானங்க. ஏங்க அவளை போடின்னு சொல்ல முடியாது, என்னங்க பண்ணலாம்?
ம் என்கிட்ட கேட்டா நான் என்ன பண்றது? வீட்டுக்கு ரெண்டு ஆள் வச்சு என்ன செய்ய முடியும் சொல்லு? ஒரு ஆள் போதும் தான். இப்போ மறிக்குழம்பு வந்து கேட்குது.
ஏனே என்னை வேணான்னு சொல்லிடுவீங்களா உங்க வாயை திறந்து? ஏனே எங்க வேண்டான்னு தான் சொல்லி பாருங்களே, அப்படியே நான் அழுது செத்தே போயிருவேன். ஏ அழுகாதடி, அண்ணங்கிட்ட பேசிக்கிட்டு தானே இருக்கேன். ஏங்க என்னங்க பண்ணுவோம்?
இங்க பாரு மாலா, சுசீலாவையும் விட முடியாது. சுசீலாவுக்கு எங்கேயுமே வேற சொந்த பந்தம் இல்லை. இருந்தாலும் சுசீலா பாவம் நம்மளை தேடி வந்திருக்கு. நம்ம மறிக்குழம்பு வந்துருச்சேன்னு சுசீலாவை விரட்டி விட முடியாது, சரியா? அதனால என்ன பண்றதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியல தான். பேசாம ரெண்டு பேருமே இருக்கட்டுமே. ஒரு ஆள் சமைக்க வைக்க பார்க்கட்டும், ஒரு ஆள் பாத்திரம் கழுவ மற்ற வேலைகளை பார்த்துக்கிறட்டும். என்ன சொல்ற? நீ தான் முடிவெடுக்கணும். நான் என்ன பண்றது? மாலாவையும் போகணும் வாயை திறந்து சொல்ல முடியாது நம்மளால. மறிக்குழந்தையும் வேணான்னு சொல்லி அனுப்ப முடியாது. நீ எடு மாலா, நான் என்ன பண்றதுன்னு தெரியல.
சுசீலா, இவ பேர் மறிக்குழந்து. ரொம்ப வருஷமாவே நம்ம வீட்டில் வேலை பார்த்தவ இவ தான். இவளை விட்டுட்டு எங்களால் ஒன்றுமே ஃபங்க்ஷன் நடத்த முடியாது. எந்த விஷயமா இருந்தாலும் இவகிட்ட சொல்லாமல் நான் பண்ண மாட்டேன். ஏன்னா அவ்வளோ உரிமையானவ இவ, எல்லாமே ஷேர் பண்ணிப்போம். அப்படிப்பட்டவ கொஞ்ச நாள் புருஷனுக்கு முடியலை போல, அதனால வராமல் இருந்துட்டா. இப்போ வந்து நான் வேலைக்கு வரேன்னு ஒத்த காலில் நிற்கிறா. அவளை இத்தனை வருஷமாக இருந்தவளை நான் போடின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவள் சூழ்நிலையும் பாவம், நீயும் பாவம் எங்கேருந்தோ வந்திருக்க. ம் அதனால் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல. பரவாயில்லங்க்கா, நானும் எங்கே போகிறதுன்னு எனக்கு தெரியல. நீங்களும் அவங்க அவ்வளோ நாளாக வேலை பார்த்தவங்களையும் விட முடியாது உங்களால்.
எனக்கும் வழி இல்லை. நானும் இந்த வீட்டில் ஏதோ ஒரு வேலை வெட்டியை பார்த்துட்டு இருக்கிறேனே, அவங்களும் இருக்கட்டுமே. ரெண்டு பேர் பார்க்குற சரி, ரெண்டு பேத்துக்கு நாங்கள் சம்பளம் கொடுத்துட்டு இருக்க முடியுமா? அக்கா சொல்கிறேனே தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு எந்த சம்பளமும் வேண்டாம்க்கா. எனக்கும் என் பிள்ளைங்களுக்கும் சாப்பாடு மட்டும் போட்டா போதும். ஏக்கா இவ பிள்ளைகளையுமா வச்சுக்கிட்டே இருக்கு என்னம்மா? ஆமாடி, பிள்ளைகளும் இங்கே தான். ஆஹா, நான் என் பிள்ளைய ஒரு நாள் கூட்டிட்டு வந்ததுக்கு பிள்ளையெல்லாம் இங்கே கூட்டிட்டு வராத அப்படி இப்படி நீய இப்போ இந்த அம்மா மட்டும் பிள்ளையில வச்சுக்கிட்டு இங்கே தங்கி இருக்குதுங்கிறிய. என்ன பண்றது, என் வீட்டுக்காருக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டோட ஒய்ஃபு, அவங்க சூழ்நிலை சுச்சுவேஷன் சரியில்லை, அதனால இங்கே வந்திருக்கு. ம், பிள்ளைங்கள வச்சுட்டு எங்கேயும் இருக்க முடியாது இல்லையா? அப்புறம் என்ன பண்றது சொல்லு. அல்ல நியாயம்தான், என்னதான் இருந்தாலும். அட இருடி மறி கொழுந்து, நீ வேற. சுசீலா சரி, நீ என்ன வேலை பார்க்குற? மறி கொழுந்து நீ என்னடி வேலை பார்க்குற? ஏக்கா சமைக்கிறது என்னோட வேலை சொல்லிவிட்டேன். அப்படியா? ஆமா, சமைக்கிறத நான் பாத்துக்கிறேன். அப்புறம் இந்த பாத்திரம் கழுவுறது, வீடு துடைக்கிறது, கூட்டுறது, பெருக்கிறத அந்த அம்மா பாத்துக்கிறட்டும். என்னக்கா? ம், அதுவும் சரிதான். சரி அப்படியே பண்ணிக்கிறியா என்ன சுசீலா? அவ சொல்றது மாதிரி பாத்துக்கிறியா? சரிக்கா. அப்புறம் என்ன பண்றது, அவங்க அப்படி சொல்லும்போது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க சொல்ற மாதிரியே நானும் பார்த்து. ஆமா ஆமா, அவ சொல்றபடி நீ அதை பார்த்துக்கோ, அவ அதை பார்த்துக்கட்டும். ஆக மொத்தம் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி வீட்டு வேலையை பார்த்துக்கிடுங்க. சம்பளம் உனக்கு வேணான்ட்டல்ல, நீ சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்துக்கோ. மறிக்கொழுந்து உனக்கு எவ்வளோடி? எனக்கு உனக்கு சமைக்கிற வேலை மட்டும்தானே? என்ன பத்தாயிரம் கொடுத்திய, இப்போ அதையும் குறைச்சா நான் என் புருஷனுக்கு வேற முடியல, நான் எப்படி சமாளிப்பேன்? ஏக்கா பார்த்து கொடுக்கறது என்னடி, சமைக்கிற ஒரு வேலைக்கு போய் பத்தாயிரம் கேட்டா? ஆமா, நான் அப்புறம் குடும்பத்தை சமாளிக்கணும்ல.
சரி சரி விடு மாலா, மறிக்குழந்து நம்ம வீட்டில் எத்தனையோ வருஷமா இவ்வளோ வேலை பார்த்துருக்கு, கொடுத்துட்டு போலாம் விடு. அது புருஷனுக்கு முடியலங்குது, என்ன பண்றது? சரி ரெண்டு பேருமே பார்த்து பகிர்ந்து இருந்துக்கோ.
ஆ சரிங்கண்ணே. அக்கா ரொம்ப நன்றிக்கா. ஏங்க என்னங்க மறிக்கொழுந்து வந்துட்டா, மறிக்கொழுந்து நான் கூட்டிட்டு போயிட்டு வரேன், காசு போட்டு விடுங்க.
மாலா, சுசீலாவை கூட்டிட்டு போயிட்டு வான்னா முடியாது, மறிக்குழந்தை மட்டும் கூட்டிட்டு போறேங்கிற.
நான் தோதுக்கு அவ தாங்க சரி வருவா, அவ தான் இது உங்களுக்கு நல்லா இருக்கு அது உங்களுக்கு நல்லா இருக்குன்னு பார்த்து பார்த்து எடுத்து கொடுப்பா.
ம், சுசீலாவுக்கு எடுத்துட்டு வந்துடுறியா?
ஆஹா, எனக்கெல்லாம் சரி வராது. நீங்கள் எடுத்து கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி, ஏன் உள்ள எனக்குள்ள காசை கொடுத்துருங்க. ஆமா நான் போ கிளம்பணும். மறிக்குழந்து கிளம்புடி போகலாம். மத்தியான சமையலுக்கா? சுசீலா மத்தியானத்துக்கு சமையல் பண்ணிரு சரியா? நேற்று என்ன குழம்பு வச்சோம்? நேற்று சாம்பாரோ? இன்னைக்கு கத்திரிக்காய் இருக்குல்ல, என்ன கத்திரிக்காய் குழம்பு வச்சுட்டு பொரியலுக்கு பீர்க்கங்காய் இருந்துச்சுல்ல, பீர்க்கங்காய் பொரியலையும் பீட்ரூட் பொரியலும் செஞ்சிரு. இல்லைனா பீட்ரூட் வேணாம், உருளைக்கிழங்கு வறுத்துரு சரியா? ரசம் கொஞ்சம் வச்சிரு. இதை மட்டும் பண்ணிடு, நாங்கள் போயிட்டு வந்தோம். ஆ சரிங்கக்கா, நான் பண்ணிடுறேன்.